கொழும்பில் திடீரென தீப்பற்றி எரிந்த முச்சக்கர வண்டிகள். அர்ச்சுனாவின் ஆயுதம் கதை, பாதுகாப்பு அமைச்சு மறுப்பு. வாழ்நாளை இரட்டிப்பாக்கும் புதிய மருந்து கண்டுபிடிப்பு, மார்பக புற்றுநோயாளர்களுக்கு வந்த மகிழ்ச்சி செய்தி. ஸ்ரீலங்கன் விமானம் அவசர தரையிறக்கம். கொழும்பு தெமட்டகொடை பிரதேசத்தில் உள்ள கட்டடம் ஒன்றுக்கு முன்பாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கார் மற்றும் ஆறு முச்சக்கர வண்டிகள் திடீரென தீப்பற்றி எரிந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த தீ விபத்து இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. ஒரு முச்சக்கர வண்டி மீது தீ பற்றியதை அடுத்து அருகில் நின்ற முச்சக்கர வண்டிகளுக்கு தீ பரவி இந்த விபத்து ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். மாநகர சபையின் தீயணைப்பு படையினர் இணைந்து தீப்பரவலை கட்டுப்படுத்தியதாக போலீசார் தெரிவித்தனர். தீ விபத்தின் போது எவருக்கும் எந்தவித காயங்களும் ஏற்படவில்லை எனவும் போலீசார் தெரிவித்தனர். தெமட்டகொட போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தலைமை ஆய்வாளர் கபில பண்டாரவின் அறிவுறுத்தலின் பேரில் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் ஆயுதங்களே முன்னூறு கொள்கலன்களில் கொழும்பு வந்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்த விடயத்தை பாதுகாப்பு அமைச்சு நிராகரித்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினரின் தெரிவித்துள்ள விடயங்கள் முற்றிலும் ஆதாரமற்றது, பொய்யானது என பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துய்யகொந்தா தெரிவித்துள்ளார். இந்த குற்றச்சாட்டுகளை உறுதிப்படுத்தும் ஆதாரங்கள் எவையும் இல்லை எனவும் தெரிவித்துள்ளார். தேசிய பாதுகாப்பு விடயங்களை அரசியல்மயப்படுத்தப்படக்கூடாது என பொது அரங்குகளில் பிழையாக சித்தரிக்க கூடாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். குணப்படுத்தவே இயலாத மார்பக புற்றுநோயுடன் வாழும் மக்களின் வாழ்நாளை நீட்டிப்பதற்காக அண்மையில் கேபிவசெட்டிப் என்ற மருந்து ஒன்று கண்டறியப்பட்டுள்ளது. ஏப்ரல் மாதம் தேசிய சுகாதார சேவையில் அறிமுகம் செய்யப்பட்ட இந்த மருந்தை கார்டிஃப் பல்கலைக்கழகம் மற்றும் வெலின்ற புற்றுநோய் மையம் இணைந்து உருவாக்கியுள்ளன. இந்த மருந்தை தற்போது வேல்ஸில் உள்ள என் எச் எஸ் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் சில நோயாளிகளுக்கு முதல் முறையாக வழங்கப்பட்டுள்ளது. மார்பக புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு ஹார்மோன் ஈஸ்ட்ரோஜனை எடுத்துக்கொள்ளும் பெண்கள் இந்த கேபிவசெட்டிப் மருந்துகளை எடுத்துக்கொள்ளும் போது அவர்களின் வாழ்நாள் இரட்டிப்பாகும் என்று ஆராய்ச்சி முடிவுகள் சுட்டிக்காட்டியுள்ளன. நேற்று மாலை கட்டுநாயக்கவிலிருந்து சிங்கப்பூர் நோக்கி புறப்பட்ட ஸ்ரீலங்கன் விமானம் ஜூஎல் த்ரீ not six தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இந்தோனேசியாவின் மேடான் விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. இந்தோனேசிய தொழில்நுட்ப குழு விமானத்தை பரிசோதித்த பின்னர் குறைபாட்டை சரி செய்ய சில மணி நேரம் ஆகும் என தெரிவித்ததால் பயணிகளை ஹோட்டல் அறையில் தங்க வைக்க இலங்கை அதிகாரிகள் முடிவு செய்தனர். எனினும் இந்தோனேசிய அதிகாரிகள் பயணிகளை ஹோட்டல்களில் தங்க அனுமதிக்க மறுத்ததால் நெருக்கடி ஏற்பட்டது. பின்னர் இலங்கை தூதரின் தலையீட்டால் இந்த பிரச்சினை தீர்க்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கிடையில் தொழில்நுட்ப கோளாறால் பாதிக்கப்பட்ட ஸ்ரீலங்கன் விமானத்தை பரிசோதிக்க இன்று காலை ஜகார்த்தாவுக்கு இலங்கை தொழில்நுட்ப குழு ஒன்று புறப்பட்டது. கோளாறுக்கு உள்ளான விமானத்தில் இருந்த பயணிகளை மீண்டும் அனுப்புவதற்காக இன்று மதியம் ஒன்றே முக்கால் மணிக்கு மற்றொரு விமானம் புறப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகரவின் நடவடிக்கைகள் தொடர்பாக பெறப்பட்ட முறைப்பாட்டை விசாரித்து அறிக்கை சமர்ப்பிப்பதற்காக நியமிக்கப்பட்ட மூவரடங்கிய குழுவிலிருந்து கஜந்த கருணாதிலக விலகியுள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வின் போது சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன இதனை அறிவித்தார். நாடாளுமன்றத்தில் சட்டத்தரணி தயாசிறி ஜெயசேகரவின் நடவடிக்கைகள் தொடர்பாக கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டை கருத்தில் கொண்டு அதனை விசாரித்து அறிக்கை சமர்ப்பிப்பதற்காக கடந்த மே இருபதாம் தேதி நாடாளுமன்ற குழுக்களின் பிரதி தவிசாளர் ஹேமாலி வீரசேகர தலைமையில் மூவரடங்கிய குழு நியமிக்கப்பட்டது. குறித்த விசாரணை குழுவில் நாடாளுமன்ற குழுக்களின் பிரதி தவிசாளர் ஹேமாலி வீரசேகர தலைவராகவும், வெளியுறவு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் கஜந்த கருணாதிலக ஆகியோர் ஏனைய உறுப்பினர்களாகவும் நியமிக்கப்பட்டனர். தற்போது இந்த விசாரணை குழுவில் இருந்து கஜந்த கருணாதிலக விலக அவருக்கு பதிலாக நாடாளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி ரவூப் ஹக்கீம் நியமிக்கப்பட்டுள்ளதாக சபாநாயகர் அறிவித்தார். அமெரிக்காவில் வரி குறைப்பை அமல்படுத்திய புதிய சட்டமூலம் தொடர்பாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் தொழிலதிபர் எலான் மஸ்க் இடையே வார்த்தை மோதல் ஏற்பட்டுள்ளது. எலான் மஸ்க் தற்போது கூறியிருப்பதாவது, எம்பிக்கள் சட்டமூலத்தை படித்துவிடக் கூடாது என்பதற்காக இரவோடு இரவாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. நான் உதவி இருக்காவிட்டால் ஜனாதிபதி தேர்தலில் தோற்றியிருப்பார். ட்ரம்ப் நன்றி கெட்டவர். சிறார் பாலியல் குற்றவாளியான எப்ஸ்டின் தொடர்பான ஆவணங்களில் ட்ரம்பின் பெயர் இருப்பதாலேயே அவர் அதனை வெளியிடவில்லை. நாசாவுடனான டிராகன் விண்கலன் ஒப்பந்தத்தை ரத்து செய்கிறேன் என தெரிவித்துள்ளார். உலகின் பெரும் பணக்காரர்களில் ஒருவரான எலான் மஸ்க் அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் ட்ரம்புக்கு ஆதரவாக செயல்பட்டு அவரது வெற்றிக்கு காரணமாக இருந்தார். இதனால் ட்ரம்புக்கு நெருங்கிய நண்பராகவும் அவரது நிர்வாகத்தில் அரசு செலவுகளை குறைக்கும் டாஸ் துறைக்கு தலைமை வகித்தார். இதன்பின் ட்ரம்ப் நிர்வாகத்தில் இருந்து விரைவில் விலகுவதாக மஸ்க் அறிவித்துள்ளார். இதனையடுத்து இருவருக்கும் இடையே பிரிவு உண்டானதை அடுத்து ஜனாதிபதி ட்ரம்பை தகுதி நீக்கம் செய்யப்பட வேண்டுமென்று மஸ்க் வலியுறுத்தி வந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.